Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், ஒரு விழிப்புணர்வு தகவல் தான் இது. அதாவது திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஒரு வழியில திருடுறவன் அதை நம்ம கண்டுபிடிச்சு நம்ம உஷாராயிட்டோம் அப்படின்னா அடுத்த வழியை தேடி இப்படி மாறி மாறி அவன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அவனா பார்த்து திருந்தினா மட்டும்தான் அந்த திருட்டை ஒழிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகமே இது சம்பந்தமா ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நமக்கு பர்சனலாவே நம்மளுடைய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, இது உண்மைதானா, இது ஃபேக்கா இல்லை ஒரிஜினலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சில பேர் வந்து அவங்க ஃபேக்குன்னே தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டியும் நானும் ஆல்ரெடி இது சம்பந்தமா வீடியோ போடணும்னு நினைச்சேன். ஆனா உள்துறை அமைச்சகமே இது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நார்மல் மெசேஜாகவும் சரி, சில பேருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்களாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக் ஃபைன் இருக்கு, உங்களுக்கு இந்த டிராஃபிக் ஃபைன் இருக்கிறதுனால அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த பேமெண்ட்டை நீங்க அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் ஜென்ரேட் ஆகி வருது. அந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா டைரக்டா வந்து அப்படியே அசல் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருடைய பேஜ் மாதிரியே ஓப்பன் ஆகி அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா மொபைல் மொபைல் நம்பரை வச்சு அல்லது வண்டியினுடைய நம்பர் பிளேட்டை நம்பரை வச்சு பிளேட் நம்பரை வச்சு நமக்கு ஃபைன் செக் பண்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் காமிக்குது. ஆனா மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல அப்படி ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஆல்ரெடி நம்ம ஃபைன் எப்படி செக் பண்றது, ஃபைன் வந்து எப்படி கா காசை கட்டுறது அப்படின்றதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருடைய அஃபிஷியல் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட இன்டர்ஃபேஸ் வேற மாதிரி இருக்கும். இதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஆனா ஒரு சில இது வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அப்படியே அசலா நமக்கு நம்ம வந்து நம்புற அளவுக்கு இருக்கு. இதெல்லாமே முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஃபேக்கு. அந்த மெசேஜ் வந்திருக்கக்கூடிய நம்பரை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். யூரோப் கண்ட்ரிகளுடைய அந்த மொபைல் நம்பரு, கோட் நம்பரோட சேர்ந்த மாதிரி தான் அந்த மொபைல் நம்பர்கள்ல இருந்து வந்து மெசேஜ்கள் வருது. முழுக்க முழுக்க இது ஃபேக்கு, இதை யாரும் நம்பாதீங்க. யாரும் அதை கிளிக் பண்ணி அந்த காசு கட்டணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா அந்த காசு கட்டி உங்க காசு போறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எப்ப கிளிக் பண்ணி உள்ள போயிட்டீங்களோ அப்பவே உங்களுடைய தகவல்கள் எல்லாமே அங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல அவங்களுடைய இதுல போயிடுது. ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டா இருக்கட்டும், மற்ற மற்ற தகவல்கள் மொபைல்ல இருந்த மொபைல்ல இருக்கக்கூடிய போட்டோஸ், வீடியோஸா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கள்ட்ட போய் நாளைக்கு அது பிளாக்மெயில் அப்படின்ற இன்னொரு பிரச்சனையிலையும் கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வச்சு இன்னும் பிளாக்மெயில் பண்ணி இன்னும் காசு கேட்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கும் நீங்க தள்ளப்படலாம். ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு பார்சல் கொரியர் வந்திருக்கு, இது நீங்க கிளியர் பண்ணணும், இல்ல இது ஊர்ல நடந்துகிட்டு இருக்க ஒரு இது உங்க பேர்ல ஒரு வந்து தகாத ஒரு த தடை செய்யப்பட்ட ஒரு பார்சல் வந்திருக்கு உங்களுக்கு, நீங்க வந்து உடனடியாக இந்த அமௌண்ட்டை கட்டணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்தி அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாத அளவுக்கெல்லாம் ஊர்ல நூதனமான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நாடாகவே இருந்தாலும் இங்கேயே பாத்தீங்கன்னா பல மாதிரி நூதன முறைகள்ல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரியான மெசேஜ்கள். முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பயோமெட்ரிக் அப்டேட் பண்ற மாதிரியான மெசேஜ்கள், உங்களுக்கு மொபைல் ஐடி இது பண்ற மாதிரியான மெசேஜ்கள், அதாவது பேங்க்ல இருந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும், சிவில் ஐடி அப்டேட் பண்ணுங்கிற மாதிரி மெசேஜ், இந்த மாதிரி பல மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இதனாலதான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஃபுட்பால் மேட்ச் வந்து கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு உண்டான அந்த கப்பு வந்து ஃபுட்பால் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரே உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டிராஃபிக் ஃபைனா இருக்கட்டும், குவைத்துல எந்த ஒரு ஃபைன் அடைக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு உங்களுக்கு அபராதங்கள் வந்து செக் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருடைய அஃபீஷியல் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டு. அதே மாதிரி சஹில் அப்ளிகேஷன், இந்த இதுல மட்டும்தான் நீங்க செக் பண்றதா இருக்கட்டும், கட்டுறதா இருக்கட்டும் பண்ண முடியும். ஸோ அதை ஒரு அந்த ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த ஒரு தகவலை அசால்ட்டா நீங்க கேட்டது மட்டும் இல்லாம உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கும் இதை சம்பந்தமா பேசுங்க. நீங்க ஷேர் பண்றது ரெண்டாவது விஷயம், இது சம்பந்தமா பேசுங்க. அப்பதான் நாளை பின்ன ஒருத்தர் ஒருத்தர் அப்படி அப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சு அது வந்து ஒரு விழிப்புணர்வா மாறும். ஏன்னா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அமைதியா இருந்துட்டோம்னா நாளைக்கு நம்ம பக்கத்துல கூட ரூம்ல இருக்கக்கூடிய நண்பருக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கும், அவர் தெரியாம அதை கிளிக் பண்ணி இதை போயிட்டு ஐயோ யாருக்கும் தெரியக்கூடாது, நமக்கு டிராஃபிக் ஃபைன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிட்டு அவங்க தானே அடைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அதனால இதை வந்து தயவு செஞ்சு இது சம்பந்தமா பேசுங்க. அதுக்கப்புறம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அடுத்து ஒரு சின்ன தகவல், நம்ம Kuwait tamil மக்கள் சேவை மையம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ரத்த தான முகாம் ஒன்று நடத்துகிறாங்க நம்ம ஜாபரியா பிளட் பேங்க்ல வந்து. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நபர்களுக்கு வந்து நம்ம மெரினா ஆப்டிகல்ஸ் மூலமாக வந்து அந்த டோக்கன் கொடுக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு கிட்ட பார்வைக்கான இலவச கண்ணாடியும் வழங்குறாங்க. விருப்பம் இருக்கவங்க வந்து கலந்துக்கிறீங்க.
இந்த வீடியோ சம்பந்தமா கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.